இதா அன்பு, கௌதமே என்னைய சொல்லவே இல்லை அவளை கூட்டிட்டு வரேன்னு. எங்கே வாரிய நீங்க நம்ம வீட்டுக்கு? வாங்கடி வாங்கடினாலும் ஒரு நாள் எட்டி பார்க்குறீங்களா? இல்லை கௌதமே போவேல வரல நான் சொல்கிறேன்டி அன்பு. இல்லை கௌதமே இதில் போற வார அவளை தான் கூட்டிகிட்டு வந்தா என்னடான்னு ஒரு நாளையில கூட்டிகிட்டு வரானா? என்ன இன்னைக்கு அதிசயமா ரெண்டு பேரும் வந்திருக்கிறிய, எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
ஏன் அப்பத்தா கூட்டிகிட்டு வரேன் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வரணுமா இங்கே நம்ம வீட்டுக்கு? ஏன் நாங்கள் நினச்ச நேரம் வரக்கூடாதா? சொல்லவே இல்லைங்கிறா.
இப்போ நான் என்ன சொல்லிவிட்டேன்னு மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு பேசுற? ஏன்டா சாதாரணமா சிரிச்சுக்கிட்டு விளையாட்டுத்தனமா சொன்னேன், இதுக்கு ஏன்டா அப்படி கோவப்பட்டு கத்துறவன்?
கோவம்லாம் இல்லை, அது வேற கோவம். ஓ மேலே எனக்கு என்ன அப்பத்தா கோவம் வரப்போகுது சொல்லு? உனக்கு எனக்கு என்ன? ஆ? என்ன எங்கள் அத்தையார் பேசாமல் இருக்கிறாக?
கௌதம் தம்பி, பிள்ளைக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா? என்னமோ மூஞ்செல்லாம் சோந்தாப்புல இருக்காளே, என்னமோ பார்க்கவே என்னமோ போல இருக்காளே, என்னமோ உடம்புதும் சரியில்லையா? ஏத்தா அன்பு, என்னத்தா செய்யுது? பார்க்கவே ஆள் நல்லாவே இல்லை. சொல்லுடி, உடம்புக்கு எதுவும் முடியாம இருக்கா? அடி ஒன்னதான் சொல்லு.
உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு அத்தை, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. உடம்புக்கு என்ன குறைச்சல்? மனசு தான் அவளுக்கு சரியில்லை, அதுதான் என்னமோ போல இருக்கா. வாடி உன்னை உங்கள் அம்மா வீட்டில் விடுறேன்னா வருவேனாங்கிறா. நான் வர முடியாது, அங்கே தான் இருப்பேன்ட்டா.
அன்னைக்கு கூட நான் கூப்பிட்டேன்டா, எப்பா நான் வர முடியாது, 6 மாசம் 6 மாசத்துலலாம் ஆறு தாண்டக்கூடாது அப்படி இப்படிம்பாங்க, நான் எப்படி அங்கே வருவேன்? அதெல்லாம் இப்போ வர மாட்டேன், 7ஆம் மாதம் தொடங்கட்டும், ஒரு தான் வளகாப்பு போட்டதுக்கப்புறம் நான் அங்கே வரேன் அப்படின்ட்டா. இன்னைக்கு மட்டும் எப்படி ஏன் வந்த?
இன்னைக்கு மட்டும் எங்கே வரேன்னுச்சு, வரவே முடியாதுன்னு ஒரே வெடுகால் வெட்டிருச்சு. நான் அதான் அடிச்சு பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன்.
அதானே பார்த்தேன், இவளாவது இங்கே வாரதாவது. ஏண்டா இவளுக்கு இங்கே என்ன செய்யுதுன்னு இப்போ வர மாட்டேங்கிறா? முன்ன இங்கே தான் ஓடியாருவா, இங்கே வரணும்னு ஆசையாக இருக்கும்பா, அப்படிம்பா இப்படிம்பா, இப்போ வருவேனாங்கிறா.
அப்பதான் அது ஒரு சின்ன பிரச்சனை, நீ ஏன் கேட்குற? அது வேற அப்பதான், அதனால அந்த பிள்ளை சோகமா இருக்கு. சரி சரி அதை விடுங்க, நான் அதை சொல்லிட்டே போனால் நீண்டுட்டே போகும். அந்த பிள்ளை பாட்டுக்கு இங்கே இருக்கட்டும் அப்பத்தா. குழந்த பிறந்து பையன் பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ நல்லா பெருசாகட்டும், அதுக்கப்புறம் நான் கூட்டிகிட்டு போய்க்கிறேன். அது வரைக்கும் எங்கேயும் போகக்கூடாது. நான் அந்த வீட்டுக்கு இந்த பிள்ளையை நான் கூட்டிகிட்டு போகவே மாட்டேன் பார்த்தா. அதை உங்ககிட்ட இப்போவுமே சொல்லிட்டேன். அப்புறம் ஏன்டா கூட்டிகிட்டு போகல, எதுக்குடா கூட்டிகிட்டு போகல, நீ யாரும் என்கிட்ட கேட்கக்கூடாது, அதையும் நான் சொல்லிட்டேன். சரியா அப்பத்தா? அந்த பிள்ளை பாட்டுக்கு இங்கேயே இருக்கட்டும், நானும் வான்னு உன்னை கூப்பிட மாட்டேன். எப்போ மாதிரி என் பொண்டாட்டி பார்க்கணுன்னு தோணுச்சா நான் பாட்டுக்கு அழகோல வந்து பார்த்துட்டு போயிடுவேன் அந்த பிள்ளைய. சரியா அப்பத்தா? ஆமாம், அதுக்கு தான்.
ஏண்டா உன் ஆத்தாக்காரி எதுவும் பேசினாளா என் பேத்திய? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே நீ சொல்றத பார்த்தாலே. அப்படியா? சொல்லு, என்னதான் இருந்தாலும் சொல்லு. ஏதோ நடந்திருக்கு உங்க வீட்டில், ஆனால் என்கிட்ட சொல்ல மாட்டேன்னு மறைக்கிற. அப்படி என்னதான் நடந்துச்சு சொல்லேண்டா.
என்னைக்கு தான் பார்த்தா அது பேசல, இன்னைக்கு அதிசயமாக பேசுறதுக்கு. எப்போதான் அந்த பிள்ளையை திட்டாமல் இருக்கு? எந்த நேரம் பார்த்தாலும் அந்த பிள்ளையை கரிச்சு கொட்டிகிட்டே தான் இருக்கு. நான் சண்டை போடாத நாளே கிடையாது. இன்னைக்கு பொறுத்து பொறுத்து பார்த்தேன், இதுக்கு மேலெல்லாம் சரிப்பட்டு வராது, கூட்டிட்டு கிளம்புடா கௌதம்னு என் மனசு தோணுச்சு. சரின்னு சொல்லி உடனே கிளம்பிட்டோம் அப்பத்தா.
சரிதே, என்னமோ வம்ப கூட்டியிருக்கா அவ. என்னதாண்டா பண்ணுனா?
என்னத்த, இந்த பிள்ளைக்கு மீன் அலசத்துக்கு சரியாக வராதுன்னு சொல்லியிருக்கும் போல. இல்லடி நீ மீன் அலசி தான் ஆகணும்னு. இந்த பிள்ளைகள குனிய வைக்க முடியவே இல்லை அப்பத்தா. முடியாமல் அழுதுகிட்டு நின்றுச்சு. நான் போய் பார்க்கையில கையில் மீனோட என்னன்னு கேட்டதுக்கு இப்படி சொல்லுது. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன் அப்பத்தா பாவம் இல்லை, கொஞ்சமாவது இந்த பிள்ளை மாசமாக இருக்கணும்னு கொஞ்சமாவது எங்கள் அம்மா நினைக்குதா சொல்லு? துளி கூட நினைக்க மாட்டேங்குது அப்பத்தா.
அப்படி சொல்லு. அதானே பார்த்தேன், உங்க மூஞ்சியெல்லாம் பார்த்தா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? ஏதோ நடந்திருக்கு, எதுவோ நடந்திருக்கு நான் யோசிச்சே அதே மாதிரியே சொல்றேன். ஏண்டா அவளுக்கு இருக்க கொழுப்பு எவ்வளோ திமிர் இருந்தா ஏன் பேத்தியே இந்த வேலையெல்லாம் வாங்குவா? அவ தெரியாதனால சொல்றா. சரி, மாசமா இருக்க பிள்ளைய போட்டு தொல்லை பண்ண வேணாம், அவ தெரியாதுன்னு சொல்றாளே, எதுக்கு அவகிட்ட எல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு கொஞ்சமாவது நினைச்சாளாடா? அவ நினைக்காம எப்படி வேலை வாங்குறான்னு அவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும். இவளை பார்த்து என்ன நினைச்சா அவ? ஆ? நீ கொண்டு வந்து விட்ட வரைக்கும் ரைட்ரா, இங்கே இருக்கட்டும் என் பேத்தி, எங்கேயும் போக வேணாம். அவள்கிட்ட போயிட்டுலாம் படாத பாடெல்லாம் படணும்னு அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது.
அதான் அப்பத்தா சரியான சண்டையை போட்டு நீ வா அன்புன்னு இவளை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன். அப்பாவுக்கு அம்மாவுக்கு அங்கே சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. ஏதோ பண்ணுங்க என்னமோ பண்ணுங்கன்ட்டு நான் பாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்பத்தா. என்ன நடந்தாலும் சரின்னு. ஆனால் எங்கள் அம்மா என்றைக்குமே திருந்தவே திருந்தாதா அப்பத்தா. எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கு அப்பத்தா. ஏன் அப்படி நடந்துக்குதுன்னு எனக்கு புரிய மாட்டேக்கு. இதுவே கௌசியாக இருந்தால் அப்படி பேசுமா வைக்குமா சொல்லுங்க? கௌசியாக இருந்தால் அப்படி வேலை வாங்குமா? டைமுக்கு என்னென்ன பண்ணி கொடுக்கும், எது எது பண்ணணுமோ எல்லாம் பண்ணும்ல. இந்த பிள்ளையும் பார்த்தா மட்டும் ஏன் இப்படி நடந்துக்குது? அதையும் நான் கேட்டுட்டேன். உனக்கு எதனால பிடிக்க மாட்டேங்குது அன்புவை? ஏன் இவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க அந்த பிள்ளைய? பார்த்தா உனக்கெல்லாம் பாவமாகவே தெரியாதா? ஏன் இவ்வளோ தொல்லை பண்ணுறேன்னு நல்லா தான் கேட்டேன். ஆனால் அதுக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்குது அப்பத்தா. என்ன பண்ணுறதுன்னே தெரியல, கடுப்பாக இருக்குது. வீட்டுக்கு போகவே எரிச்சலாக இருக்குது எனக்கு. முதல்ல அன்பு அங்கே இருக்கிறது சேஃப்டி இல்லைன்னு தோணுச்சு அப்பத்தா. உங்ககிட்டே இருக்கட்டும், அந்த பிள்ளை பாட்டுக்கு செவனேன்னு இருக்கும். அங்கே இருந்துச்சுன்னா ஏதாவது தொல்லை பண்ணிகிட்டே இருக்கும். இதுக்கு நான் பார்த்தா காலையில் எழுந்து காலை டிஃபன் ஃபுல்லாக வேலை முடிச்சிருது. திருப்பி பாத்திரம் கழுவி வீடெல்லாம் தொடச்சி கூட்டி முடிச்சு திருப்பி மதியத்துக்கு லஞ்சு சமைக்குது. ஏதாவது பொரியல் வேணுங்கிறாங்க, ரசம் வேணுன்றாங்க, எல்லாமே செய்யுது அப்பத்தா. திருப்பி கூட்டி எடுத்து எல்லாத்தையும் விளக்கி கழுவி முடிச்சுட்டு நைட்டு சமையலும் ஆரம்பிக்குது. இந்த பிள்ளை இதுக்குன்னு மூணு நேரமும் எல்லாமே ரெகுலராக பார்த்துட்டு தான் அப்போதான் இருக்குது. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு அதுவும் பொறுக்கலை போல். ஆனாலும் இந்த பிள்ளையை ஏதாவது ஒன்று டார்ச்சர் பண்ணணும், எந்த வகையிலையாவது பேசணும், எந்த வகையில் பண்ணணும்னு மட்டும்தான் அப்போ தான் நினைக்கிது.
இருக்கட்டும்டா இருக்கட்டும், அவளை சும்மா விட மாட்டேன். என் பேத்திக்கு குழந்தை பிறக்கும்ல, அந்நேரத்துக்கு வருவாளடா அவ. விட்டுருவேன் அவளை? இல்லை நீ யாரடின்னு கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளி விட மாட்டேன். வரட்டும், என்னைக்கா இருந்தாலும் அவ வருவா. அப்ப இருக்கு அவளுக்கு, நீ கவலைப்படாத.
சரி அப்பத்தா, சரி பார்த்துக்க. நான் ஆஃபீஸ் கிளம்பணும், அதான் கொண்டு வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறம் நாம் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்தேன். அதான்.
நீ போயா, என் பேத்தியை நாங்கள் பத்திரமா பார்த்துக்க மாட்டோமா என்ன? அதெல்லாம் அவளை நாங்கள் கண் கூட சூப்பராக பிள்ளைய பார்த்துக்குறோம். நீ போ, உனக்கு வேலை இருந்தால் நீ போய் பாரு, கிளம்பு.
ஆ சரி அப்பத்தா, சரி அப்போ நான் வரேன். எடி இங்கே பாரு, எப்போ பார்த்தாலும் அழு மூஞ்சி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு இருக்காம ஒழுங்கா அழாம சிரிச்சுட்டு ஹாப்பியாக இரு. என்ன, உனக்கு பிடிச்ச இடத்துல தான் கொண்டு வந்து நான் விட்டுருக்கேன். திரும்பி நான் அங்கே போகணும் இங்கே போகணும் தயவு செஞ்சு என்கிட்ட கேட்காத. நீ பாட்டுக்கு நிம்மதியாக இங்கே இரு. என்ன அன்பு, நான் போகிறேன்.
டேய் கிறுக்கு பயலே, போகும்போது போறேன்னா சொல்லிட்டு இருப்ப, போயிட்டு வரேன்னு உன் வாயில சொல்ல தெரியாதா? போயிட்டு வரேன்னு தான் சொல்லுவேன், போறேங்கிற.
வாயில வந்துருச்சு அப்பத்தா.
என்ன வாயில வந்துருச்சு? பார்த்து சொல்லு என்ன.
சரி சரி, என்ன அன்பு வாய் மூடிட்டு இருக்க?
சரி கௌதம், போயிட்டு வா. எவ்வளவுதான் தொண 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 நீ ஏதாவது ஒன்று பேசிட்டே தான் இருப்பியா? ஆமாடி, உன்ன மாதிரி வாயை மூடிட்டு இருந்தா எல்லாம் விளங்கிடும். ஏதோ அந்த பையன் பேசுறதுனால அவ அம்மா அவெல்லாம் சமாளிக்க முடியுது. போ அப்பத்தா, உனக்கு ஒன்றும் தெரியாது.
ஆமாம், இவங்க மேடத்துக்கு தான் எல்லாம் தெரியும். அப்பதான் அந்த பிள்ளைய பார்த்துக்க பத்திரமா. கிளம்புனாலும் கிளம்பிரும் மாமியார் வீட்டுக்கு. அன்பு ஒழுங்கா இருந்துக்கோ. என்ன, நான் போயிட்டு வரேன்.
சரி கௌதம், கிளம்பு.
ரொம்ப தான் கோவம் வரும் போல.
என்னடி இம்புட்டு கூத்து அவ பண்ணிக்கிட்டு இருக்கிறான், நீ கடைசியில் என்னடான்னா அங்கதான் போவேன் அங்கதான் போவேன்னு சொல்றியாம்ல. அறிவு இருக்கால உனக்கெல்லாம்? அல்ல அறிவு இல்லாம சுத்திட்டு இருக்கியா? ஏண்டி சொல்லுடி அன்பு, உன்கிட்ட தானே கேக்குறேன். அப்பதான் மாமியாருன்னு இருந்தா இப்படிதான் அப்பதான் இருப்பாங்க. இப்ப அதுக்கு என்ன பண்ண சொல்ற? எல்லாமே இருக்கும் தான் லைஃப்ல, எல்லாத்தையும் கடந்து வர்றது தானே அப்பதான் வாழ்க்கை. எல்லாமே ஒரே மாதிரி சந்தோஷமா அமைஞ்சிச்சுன்னா பின்னாடி நமக்கு பெரிய அடி இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி பிரச்சனையில தான் ஓடணும் வாழ்க்கை. உனக்கு தெரியாதா அப்பத்தா? இந்த மாதிரி சில பேர் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். அதுக்காக வீட்டை விட்டு ஓடணும்லாம் கிடையாது, அங்கேயே இருந்து குடும்பத்தை நடத்தணும். என்ன அப்பத்தா, அந்த கௌதம் தான் புரியாம கொண்டு வந்து தள்ளிட்டு போறான், நீயும் புரியாம பேசிட்டு இருக்க. போவியா அங்கிட்டு? உனக்கெல்லாம் என்ன தெரியும்? போ அப்பத்தா பேசாம சும்மா. ஏ அம்மா, எனக்கு சொல்லி தரியா நீனு? ஆளும் மண்டையும் பாத்தேடி உன் மகாக்காரியா, நான் சொல்றதுக்கு அவ எனக்கு சொல்லி தந்துருவா போலடி.
எல்லாம் விவரமாக தான் இருக்குது என் மக. ஏத்தா அன்பு. ஆ அத்தை, நீங்களா? நீங்க எங்கே வந்தீங்க? ஏத்தா உங்க வீட்டுக்கு வரக்கூடாதா? ஏன் உங்க அம்மாவும் உங்க அப்பாத்தாலும் வரக்கூடாதுன்னு என்னை அடிச்சு துரத்திடுவாங்களா? சொல்லு, அடிச்சு துரத்திடுவாங்களான்னு கேட்டேன். அப்படியெல்லாம் இல்லை அத்தை. ஏன் உங்களை அடிச்சு துரத்துறாவியா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த நேரத்தில் வந்திருக்கீங்களா? இப்போதானே நமக்குள்ள அங்கே சண்டை நடந்துச்சு, அதுக்கு சொல்கிறேன் அத்தை. ஆமாம் நடந்துச்சுதான். உனக்கு எனக்குமா நடந்துச்சு? இல்லை இல்லை. ஆமாம், நீ பாட்டுக்கு பொசுக்குன்னு அங்கேருந்து கிளம்பி வந்துட்ட. ஊருக்குள்ளே பேசுகிறாவிய எல்லாரும் என்னத்தானே ஒரு மாதிரி தப்பாக பேசுவாவ. சொல்லு சொல்லுப்ல. இல்லை அத்தை, அதுக்கு நான் சொல்லலை. ஆ இருந்தாலும் இங்கே பாரு, சண்டை போட்டது என்னவோ உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக நீ இப்படி கோச்சிட்டு இங்கே வந்து இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலம்மா. அத்தை பிடிக்கலன்னா நான் என்ன செய்ய முடியும்? நானும் வரல வரலன்னு தான் சொன்னேன். கௌதம் தான் ஆனால் கேட்கல. அடியே முல்ல. ஆ முத்தம்மா, என்ன முத்தம்மா, என்ன ஆட்டம்லாம் போட்டுவிட்டு நடிப்பா நடிக்கிற வந்து உன் மாவங்காரம் போனவுடனே சொல்லுடி, நடிப்பா நடிக்கிறேன்னு கேட்டேன். உன்னை பற்றி எல்லாம் தெரியாதுன்னு நினச்சியா? உன்னை பற்றி எல்லா விவரமும் எங்களுக்கு தெரியும். என்னமோ தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. இங்கே பாரு, உன் நடிப்பெல்லாம் உன்னோட வச்சுக்க, எங்ககிட்டலாம் காமிக்காத என்ன, சரியா? நீ தான் போய் போய் உன் மகவோட வாழ்க்கையை அங்கே கெடுத்து குட்டிச்சோறு பண்ணிட்டு இருக்க அந்த குடும்பத்தை. எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியாது நான் நினச்சேன். ஊர் உலகத்துக்கே தெரியும் உன் வீட்டு விஷயம் காரி துப்புறது. அதை முத தெரிஞ்சுக்கோ. ஏண்டி உன் மகன் இப்படி மாசமாக இருந்தால் உங்கள் மகளை அப்படி வேலை வாங்குவியா? அதை செய்டி இதை செய்டின்னு சொல்லுவியா? இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய சொல்லுவியாடி? சொல்லு. பாவம் அந்த பிள்ளை அழுதுதானே இருக்கு, கொஞ்சம் மன்னிச்சு விட்டுருக்க கூடாதா? சொல்லுடி. தப்பு தான். நீ இப்போ என்ன பண்ண சொல்கிற முத்தப்பா? நடந்தது நடந்து போச்சு. நான் தான் வந்துட்டேன்ல, அவளை எனக்கு கூட அனுப்பிவிடு. நான் அவளை கூட்டிகிட்டு போய் நல்லா பத்திரமா பார்த்துக்கிறேன். போதும் தா, போதும். நீ அவளை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டது போதும், எல்லாம் போதும். அவளை நாங்கள் எப்படி பார்த்துக்கணுமோ அதை நாங்கள் பார்த்துக்குவோம். உன் வேலையை பார்த்துட்டு போ. என்ன முத்தம்மா புரியாமல் நீயும் பேசுகிற? நான் தான் சொல்லிட்டேன்ல, இனிமேல் ஒழுங்கா பார்த்துக்கிறேன் மன்னிக்கிறேன்னு. யாரும்மா நீயா? பார்த்துக்கிற லட்சணம் தெரியுது. இதுவே கௌசியா இருந்தா நீ இப்படிலாம் பண்ணுவியா? உன் லட்சணத்துக்கு தான் பார்த்துட்டு உன் பிள்ளைய வாழ்க்கையே கெட்டு போச்சு. சொல்லுடி. நீ என்ன வேணாலும் பேசு முத்தம்மா, எதை பற்றி வேணாலும் பேசு முத்தம்மா. தயவு செஞ்சு கௌசியோட வாழ்க்கையை பற்றிலாம் என்கிட்ட பேசாத, சரியா? அந்த பிள்ளை வாழ்க்கை தானத்துக்கு நான் தான் காரணமா? என்ன என்னையும் சொல்கிற நீ? சொல்லு, என்ன என்னையும் சொல்கிறேன்னு கேட்டேன். நீ அவங்க குடும்பத்தில் நுழையாம இருந்திருந்தீனாவே அவங்க குடும்பம் நல்லா விளங்கி இருக்கும் பார்த்துக்க. நீ ஒன்றொன்னா போயிட்டு ஒவ்வொரு வேலை பண்ணவும் தான் அவங்க இது இப்படி ஆயிடுச்சு. அப்போ என்னால தான் அப்படி ஆச்சுன்னு சொல்ற? உண்மையாக தான் சொல்கிறேன், நான் ஏன் போய் சொல்கிறேன்? ஒன்னால தான் ஆச்சு, ஒன்னால தான் ஆச்சு, ஒன்னால தான் ஆச்சு. அன்பே நீ உள்ளே போத்தா, இவ கூப்பிடுவா, இவ கூட போவ, அங்கே போய் உன்னை தொல்லைப்படுத்துறதுக்கு. நீ போத்தா பேசாம.
என்ன முத்தம்மா நீ புரியாம பேசுற? இவ்வளோ தூரம் சொல்றேனே உனக்கு அப்பவுமா என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லை? ஐயோ, நீ எப்படி வந்து கேட்டாலும் உன் மேல நான் நம்பவே மாட்டேன் உன்னை. போ, ஏதோ பண்ணு. இதுக்கு மேல நான் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அதுக்கு மேல நீங்க உங்க விருப்பம். அன்பே. ஆ சொல்லுங்க அத்தை. இந்தா அத்தைங்கும் போதே எப்படி பேசுற பாரு. என் மேல அவளுக்கு அப்படியே பாசம் இருக்கு. ஆனா இந்த முத்தம்மா தான் அப்படி பண்ணுது. ஓ நானா? நீ என்னதான் கேட்டாலும் கெஞ்சினாலும் அவ இப்போ உன் கூட வர மாட்டா, வர மாட்டா, வர மாட்டா. நீ கிளம்பு.